ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் கேட்ட மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்படியே அச்சு பசராம கரெக்டா நம்ம மாஸ்டர் தச்சு காமிக்க போறாரு. நமக்கு இந்த சுருக்கம் வருது இல்லையா, அதாவது நம்ம கை சேர்த்து தைக்கிறனால சுருக்கம் வருது. இந்த சுருக்கம் வராம கை எப்படி நம்ம தைக்கிறது, சுத்தி தைக்கிறது அப்படிங்கிறத மாஸ்டர் வந்து சொல்ல போறாரு. நீங்க பாருங்க, ஊட ஊட உங்களுக்கு தேவையான டிப்ஸ்கள் கொஞ்சம் வரலாம். அதனால சொல்லி பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. நீங்க அதே மாதிரி தச்சு பாருங்க. புதுசா பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க.
சரி.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ப 31 இன்ச்சு இடுப்புக்கான ஒரு பிளவுஸ் நான் எப்படின்னு தச்சு காட்டுறேன். ஏற்கனவே நம்ம அன்னைக்கு பார்த்த கட்டிங் வீடியோ தான் அது. இதை எப்படி கட் பண்ணது நீங்க பார்த்திருப்பீங்க. இது எப்படி தைக்கிறதுங்கிறத இப்ப நான் சொல்றேன். அதாவது வந்து இப்ப நம்ம மெயின் பீஸ் நம்ம கரெக்டா வெட்டியிருக்கோம். லைனிங் பீஸ் கொஞ்சம் பெருசா வச்சு வெட்டியிருக்கோம். இப்ப இந்த பிளவுஸ் நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்ப கை வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணி மொத்தமா ஜாயின் பண்ணி தான் தைப்பாங்க. கை தனியா தைச்சு அதனால என்ன பெனிஃபிட்டுங்கிறத இப்ப தச்சு நான் காட்டிட்டு தான் சொல்றேன். இப்ப ஸ்டிச்சிங் வீடியோவை நீங்க நுணுக்கமா பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க வீடியோல வாட்ஸ்அப்ல நீங்க என்ன டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இப்போ ஸ்டிச்சிங் வீடியோவை கவனமா பாருங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கேளுங்க. ஓகே, இப்போ கை வந்து கை மேல் பக்கமா நம்ம ஒரு நூல் தையல் அளவுக்கு தையல் போட்டுருங்க. எப்பயுமே கை வந்து இழுக்காம தைக்கணும். இழுத்துட்டோம் அப்படின்னா அதோடைய சேஃபே மாறிடும். அதே மாதிரி ஃபுல்லா எந்த சுருக்கம் இல்லாத அளவுக்கு நல்லா நீவி தைச்சிருங்க. இப்ப லைனிங் என்ன பண்ண பெருசா வெட்டி இருக்கனால கரெக்டா முனையில தையல் போட்டு அந்த அவுட்லைன் ஒண்ணு அதுக்கு நேரா வெட்டிடுங்க. நம்ம எப்படி வச்சோமோ அதிலேயே ஒட்டி வெட்டிடுங்க. எங்கெங்க கட் மார்க் இருந்துச்சோ அந்த கட் மார்க்கை கரெக்டா இப்போ ரெண்டு கையுமே நம்ம கரெக்டாக தச்சுட்டு இது பண்ணிட்டோம். இப்போ அந்த பட்டி அளவு, அதாவது அரை இன்ச்சு கைப்பட்டி மடிச்சுக்கோங்க. இப்படி தச்சிங்க அப்படின்னா கை உங்களுக்கு திருகாது. இப்போ கை வந்து மடிச்சு அடிச்சிருக்கேன். கரெக்டா ஒரு இன்ச்சு அளவுக்கு இப்படி நீவிக்கிங்க. சொல்லுங்க சார். ஒரு கை இந்த மாதிரி தைக்கிறேன்.
அடுத்து என் கை தாங்க.
இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம பட்டி போட்டு அந்த பட்டிக்கு மேல தையல் போடணும். பெரும்பாலும் லைனிங் பிளவுஸ் நீங்க எந்த மாதிரியே நீங்க கையை தச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேட்டா இருக்கும். இப்போ ஒரு இன்ச்சு பட்டி போட்டு, இப்போ யாருமே எம்மிங் பண்ணதுனால எல்லாருமே தையல் தான் போடுறாங்க. அதனால தையல் வந்து நீங்க இப்படி இந்த மாதிரி தையல் ரெண்டு தையலா போட்டுக்கோங்க. எம்மிங் பண்றதா இருந்தா அப்படியே நீங்க எம்மிங் பண்ணுங்க, இல்லைன்னா தையல் போட்டுருங்க. போட்டு கரெக்டா அந்த பாந்த அளவுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துருங்க. கட் பண்ணிட்டே இப்படிதான் நூல் கோர்ப்பீங்களா? நூல் இப்படிதான் கோர்ப்பீங்களா?
எப்படியும் வாங்கி சிக்கன் மாதிரி போட்டேன். ஓ, அங்க மாத்தி போட்டோமா?
நீங்க மாட்டே
நூல் பழசா இல்ல மிஷின் அறுத்து விடுறா?
புரியுதுல? மிஷின் செட் ஆனாத்தான் நம்ம தைக்கிறது ஈஸியா. இப்போ கைப்பட்டி தச்சாச்சு. இப்போ இவங்களுக்கு 5.5 இன்ச்சு கை லூஸு. இது நம்ம கையை தனியா தைக்கிறோம். இது எப்படி தைக்கிறோம் பாத்துங்க. 5.5 இன்ச்சு கை லூஸ்க்கு கரெக்டா வச்சு குத்திட்டு இது பண்ணுங்க. இங்க வந்து நம்ம அடிக்கை லூஸ் வந்து 7 இன்ச்சு. 7 இன்ச்சுக்கு கரெக்டா நீங்க என்ன செய்யுங்க, பீஸ்ல மார்க் பண்ணி கிராஸா தைக்கணும், வளைக்கக்கூடாது. வச்சுட்டு அந்த இடத்துலயே என்ன செஞ்சிடணும், டபுள் தையலுக்கு 3 போட்டாலும் சரி 4 போட்டாலும் சரி, நாங்கள் 4 தான் போடுவோம். இப்போ 4 தையல். இப்போ கை நம்ம தைச்சிட்டோம். தைச்சிட்டு அவுட்லைன்ல கரெக்டாக வெட்டிட்டு இதை என்ன செய்யணும், இப்படி மடிச்சிடணும். ஏன் மடிக்கணும்?
மடிச்சிடணுமா?
ஆமா, மடிச்சா தான் உங்களுக்கு கை தும்பு தனியா நிற்கும். இல்லைன்னா கை தும்பு வந்து அந்த பாடி இதோட சேர்ந்துக்கிறோம், அது சரியா வராது.
அவசரத்துக்கு தகுந்த மாதிரி மிஷின் வேற. ஆமா,
இப்போ
எங்க தச்சதை பாப்போம். கட் பண்ணி விட்டீங்க.
அவ்வளவுதான். இது கட் பண்ணாதான் இப்படி வைக்கையில இங்க கணம் சேராது, கரெக்டா அப்படி இருக்கும்.
அப்ப நமக்கு சப்போஸ் பிரிச்சு விடணும்னா எப்படி பிரிச்சு விடுறது?
பிரிச்சு விடுறா வந்து வரிசையா தையலை பிரிச்சு விடணும், அவ்வளவுதான். எப்பயும் போல ஆம்கோல்ல வந்து அந்த அளவுக்கு தேவையே இல்லை.
எப்பயும் பிரிச்சா வந்துருமா?
வரிசையா எப்பயும் போல தையலை பிரிச்சு விட்டாலே அது வாடுக்கு வந்துடும்.
சரி.
இப்போ 5.5 இன்ச்சு கணக்கு பண்ணி வச்சிருக்கோம். 7 இன்ச்சுக்கு எங்க வருதோ அந்த இடத்துல அப்படி மார்க் பண்ணிடணும். அப்பனாதான் உங்களுக்கு கரெக்டா அந்த தையலுடைய அளவு சரியா வரும். இப்போ இப்போ என்ன செய்யணும், முன்பக்கம் தான் எப்பயுமே மடிக்கணும். முன்ப சைடு மடிச்சுட்டு தையல் இப்படி கரெக்டாக தையல் போட்டுக்கணும்.
முன்பக்கம்.
போதும்.
முன்பக்கம் பின்பக்கம் மடிச்சிருக்கீங்க.
முன்பக்கம் மடிக்கணும், பின்பக்கம் பிசுறு போகணும்.
ஆ சரி சரி.
இப்போ முன்பக்கம் வச்சுட்டு இப்போ நீங்க பெரட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா கை வந்து கரெக்டா வந்துருச்சு. இப்போ இது நீங்க அளந்தீங்கன்னா 8 இன்ச்சு வரணும். இப்போ அளந்தீங்கன்னா கரெக்டா 8 இன்ச்சு வரும்.
ஆமா, 8 இன்ச் வந்துருச்சு.
தச்சு முடிஞ்சா கரெக்டா உங்களுக்கு 8 இன்ச்சு வந்துடும். அதே மாதிரி இதையும் பெரட்டிட்டு இப்போ நீங்க இதையும் அளந்தீங்க 7 இன்ச்சு, நம்ம முண்டா சேர்த்து 8 இன்ச்சு வந்துடும்.
ஆனா நம்ம வச்சது 7. ஆ சரி சரி.
இந்த இருக்குல்ல 8 இன்ச்சு கரெக்டா வந்துடும். இப்படி இருந்தா தான் கை வந்து நம்ம கரெக்டா வந்துடும்.
ஆ
அடுத்து வந்து பட்டி.
கை இப்ப தச்சாச்சு, பாத்துக்கோங்க. ஓகே, இப்ப நீங்க வந்து கை தச்சதை பாத்துருப்பீங்க.
அடுத்து பட்டி.
நீ அடுத்தது வந்து பட்டி. நீ அடுத்த வீடியோ பட்டி போடுறோம் பாருங்க. முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஓகே.